அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பள்ளியெழுச்சி பாடல் இரண்டு. இந்த பாடலை பாடுவதன் மூலமாக மலர்களை தேடி வண்டுகள் செல்வது போல நம்முடைய மனித மனமானது இறைவனை நாடி செல்லும் என்கின்றார் மாணிக்கவாசகர். அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணம் திரள் நிரை அறுபதம் முரல்வன இவையோ திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே! அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே! அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருணன் இந்திரன் திசை அணுகினன், இருள் போய் அகன்றது என்கின்றார். அருணன் என்றால் சூரியன், இந்திரன் திசை என்பது கிழக்கு திசை. சூரியன் உதிக்கத் தொடங்கிவிட்டான், எனவே இருளானது அகலத் தொடங்கிவிட்டது. உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ என்கின்றார். அந்த சூரியோதயம் என்பது எப்படி இருக்கின்றது தெரியுமா? உன்னுடைய அருளானது கொஞ்சம் கொஞ்சமாக அடியவர்களை ஆட்கொள்வது போல அருணனின் சூரிய உதயமானது கொஞ்சம் கொஞ்சமாக இருளை அகற்றிவிட்டது என்கின்றார். எனவே இருள் அகன்றதன் காரணமாக நயன கடி மலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணாம் என்கின்றார். சூரியனினுடைய அந்த கிரணங்கள் கதிர்கள் இருக்கின்றன அல்லவா, அவை வந்தவுடன் தாமரை மலர்களானது மலரத் தொடங்கிவிட்டனவாம். அதைத்தான் இங்கு கடி மலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணாம் என்கின்றார். மலர்கள், தாமரை மலர்கள் மலரத் தொடங்கியவுடன் திரள் நிறை அறுபதம் முரல்வனா என்கின்றார். மலர்கள் மலரத் தொடங்கியவுடன் அந்த வண்டினங்கள் எல்லாம் அந்த மலரில் இருக்கக்கூடிய தேனை உறிஞ்சுவதற்காக திரண்டு வருகின்றனவாம். அது எப்படி இருக்கின்றது தெரியுமா? எம் பெருமானாகிய சிவபெருமானிடத்து இருக்கக்கூடிய ஞானத்தை பெறுவதற்காக மனித மனமானது ஓடோடி செல்வது போல இருக்கின்றது என்கின்றார். திரள் நிறை அறு பதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, எனக்கு குருவாக இருந்து ஞானத்தை வழங்கியது போல உன்னை வழிபடக்கூடிய அடியவர்களுக்கும் எனக்கு கொடுத்த ஞானத்தை கொடுக்க வேண்டும். எப்படி கொடுக்க வேண்டும் தெரியுமா? அந்த தாமரை மலரானது எப்படி தேனை வண்டினங்களுக்கு கொடுக்கின்றதோ அது போல நீ ஞானத்தை அடியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்றார். அருள் நிதி தரவரும் ஆனந்த மலையே, எம்பெருமானே நீ எப்படிப்பட்டவன்? சிவனடியார்களுக்கெல்லாம் சிவ பக்தர்களுக்கெல்லாம் அருள் நிதியை தரக்கூடியவன். நிதி என்றால் செல்வம் என்று பொருள். நம்மிடம் இருக்கக்கூடிய பொருட்செல்வத்தை வைத்துக் கொண்டு நாம் ஒன்றுமே செய்ய முடியாது. பொருட்செல்வம் என்பது இப்பிறவியில் நாம் வாழ்வதற்கான நமக்கு சிறப்பினை தருமே அன்றி மறுபிறவிக்கு தேவையான உன்னதத்தை அது கொடுக்காது. மறுபிறவிக்கும் நாம் செல்வந்தனாக இருக்க வேண்டும் என்றால் அருள் நிதியை பெற வேண்டும். அந்த அருள் நிதியை தரக்கூடியவனாக சிவபெருமான் இருக்கின்றார். எனவே தான் மாணிக்கவாசகர் அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே என்கின்றார். அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே, அலைக்கடல் போன்று இருக்கக்கூடியவன். கடலுக்கு ஓய்வு என்பது கிடையாது, எப்பொழுதுமே ஆர்ப்பரித்து கொண்டு இருக்கக்கூடிய தன்மையை உடையது. அது போலதான் எம்பெருமானும் ஓய்வு என்பதை எடுத்துக்கொள்ளாமல் சிவபக்தர்களுக்காக சிவனடியார்களுக்காக எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருக்கின்றான் என்பதை மாணிக்க வாசகர் இங்கு எடுத்துரைக்கின்றார். நாமும் சிவபெருமானிடத்து ஞானத்தை பெற வேண்டி மலரை நாடி செல்லக்கூடிய வண்டுகள் போல நம் மனதினை இறைவனிடத்து செலுத்துவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாளை திருப்பள்ளி எழுச்சியின் மூன்றாவது பாடலில் சந்திப்போம்.